இவர் வேலையை செய்து கொண்டிருக்கிற போது முதல் சில நாட்கள் நன்றாக வேலை செய்கிறார். அதற்கு பின்பாக வேலையை செய்யாமல் அப்படியே அமர்ந்திருக்கிறார். அவரிடம் அன்புடன் சொல்லி பார்க்கிறார்கள், கண்டிப்புடன் சொல்லி பார்க்கிறார்கள், அவர் வேலை செய்வதில்லை. என்ன வேலை கொடுத்தாலும் I would prefer not to என்ற ஒரே வார்த்தையை தான், ஒரே வாசகத்தை தான் மறுபடியும் மறுபடியும் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இப்போது முதலாளிக்கு ஒரு பெரிய தர்ம சங்கடம் உருவாகி விடுகிறது. கூட வேலை பார்க்கிற வேலை பார்க்கிற மற்ற காப்பியிஸ்டுகள் எல்லாம் இவரை ஏன் இவனை ஒன்றும் இவரால் கண்டிக்க முடியவில்லை என்ற நோக்கில் பார்க்கிறார்கள். இவர் என்ன சொன்னாலும் அவன் வேலையை செய்யாமல் இதையே செய்து கொண்டிருக்கிறான். ஆனால் மற்றபடி கோபமோ எந்தவித சிக்கலோ அவனிடம் இல்லை. உங்கள் அலுவலகத்தில் நீங்கள் வேலை பார்க்கிற இடத்தில் இப்படி ஒருவர் பக்கத்தில் அமர்ந்து கொண்டு வேலையே செய்யாமல் என்ன வேலை கொடுத்தாலும் I would prefer not to என்று சொல்லிக் கொண்டே இருந்தால் எப்படி இருக்கும் என்பதை உங்கள் கற்பனைக்கே விட்டு விடுகிறேன். இதை அன்றாடம் இதை அனுபவிக்கிற சக பயணிகளும் சரி, அந்த முதலாளியுமே கூட சரி, ஒரு கட்டத்திலே வெறுத்து போகிறார்கள். அப்போ அவனிடம்